குழந்தைகளே, பெரியோர்களே, எல்லாருக்கும் என் அன்பான வணக்கம். நான் உங்க Tamil Story Box. இன்று நம்ம பயணம் ஒரு சாதாரண கதை இல்ல. ஞானமும் தைரியமும் புதிர்களும் நிறைந்த ராஜா விக்ரமாதித்தன் வேதாளக் கதைகள் துவங்கப் போகுது. நீங்களும் நானும் சேர்ந்து அந்த அதிசய உலகத்துக்குள்ள பாய்ந்து போகலாம் வாங்க. ஒரு காலத்துல உஜ்ஜயினின்னு ஒரு பெரிய ராஜ்யம் இருந்தது. அதோட அரசன் விக்ரமாதித்தன். அவர் எப்படி இருந்தார்னா, தைரியத்துல யாருக்கும் ஈடு இல்ல, ஞானத்தில் யாரும் சமம் இல்ல, நியாயத்துல யாருக்கும் இடம் கொடுக்க மாட்டார். அவரை பார்த்த மக்கள் சொல்லுவாங்க, இது நம்ம ராஜா, எப்பவும் சிரிப்புடன் நம்ம நலனுக்காகவே வாழ்பவர். ஒவ்வொரு நாளும் கால ஒரு துறவி அரண்மனைக்கு வந்து ராஜாவுக்கு ஒரு பழம் கொடுப்பார். ராஜாவும் எப்போதும் அன்போடு அதை ஏற்றுக்கொள்வார். பல நாட்கள் இப்படித்தான் போனது. ஆனா ஒரு நாள் ராஜாவுக்கு ஒரு சந்தேகம் வந்தது. ஏன் தினமும் பழம்? என்ன ரகசியம் இருக்குமோ? அவர் அந்த பழத்தை வெட்டி பார்த்தார். அடடா, அதுக்குள்ள ஒரு மாணிக்கம் பிரகாசமா இருந்துச்சு. ராஜா அதிசயத்தில் உறைந்தார். இந்த துறவி எதற்காக தினமும் மாணிக்கம் கொடுக்கிறார்? அடுத்த நாள் துறவியை கூப்பிட்டு ராஜா கேட்டார், சாமி, நீங்க தினமும் குடுக்கற பழத்துக்குள்ள மாணிக்கம் இருக்கு, ஏன் இப்படி செய்றீங்க? துறவி சிரிச்சார். அவர் சாதாரண துறவி இல்ல, ஒரு மந்திரவாதி. அவர் சொன்னார், மன்னா, உங்க தைரியத்துக்கும் ஞானத்துக்கும் சான்று சொல்ல ஒரு உதவி வேண்டி வந்திருக்கேன். சுடுகாட்டுக்குள்ள ஒரு பெரிய மரத்துல ஒரு பிணம் தொங்கிட்டு இருக்கு. அதுல வேதாளம் குடியிருக்கு. அந்த பிணத்தை நீங்க எடுத்து என்கிட்ட கொண்டு வரணும். இரவு இருட்டு சூழ்ந்த சுடுகாட்டுக்குள் ராஜா தனியாக நடந்தார். சுற்றிலும் ஆந்தைகளின் அலறல், பேய்களின் சிரிப்பு, காற்றின் ஊமத்த சத்தம். ஆனா விக்ரமாதித்தன் அஞ்சவில்லை. அவர் தைரியமாக சென்று அந்த மரத்தை அடைந்தார். மரத்துல தொங்கின பிணத்தை அவர் பிடித்தவுடன், அடடே, அந்த பிணம் சட்னு உயிருடன் எழுந்தது. அதுதான் வேதாளம். வேதாளம் சொன்னது, மன்னா, நான் உன்னோட வர்றேன். ஆனா ஒரு நிபந்தனை இருக்கு. நான் கதைகள் சொல்லுவேன், நீ பேசக்கூடாது. ஒருவேளை உனக்கு கதையோட விடை தெரிஞ்சிருந்தும் பேசாமல் இருந்தா உன் தலை ஆயிரம் துண்டா வெடிச்சிடும். ஆனா நீ பேசிட்டால் நான் பறந்து போயிடுவேன். ராஜா சம்மதித்தார். வேதாளம் அவர் தோளில் ஏறினது. அதோடு முதல் கதை துவங்கியது. ஒரு ஊர்ல சூரியமல் அப்படின்னு ஒரு வியாபாரி இருந்தான். அவனுக்கு புது கல்யாணம். அவன் தன் மனைவியையும் நண்பன் சந்திரசேனனையும் கூட்டிக்கிட்டு பயணம் போனான். வழியில களவாணிகள் வழிமறிச்சாங்க.
சண்டையில சூரியமலும் சந்திரசேனனும் இருவரும் கொல்லப்பட்டாங்க. அதோட சோகத்துல அந்த பொண் துர்க்கை தேவிய பிரார்த்திச்சாள். தேவி அருளால் அவங்க உயிரோட திரும்பினாங்க. ஆனா ஒரு தவறு, அவசரத்துல அந்த பொண் தவறான உடம்புக்கு தவறான தலை வச்சிட்டாள். சூரியமலோட தலை சந்திரசேனனோட உடம்புல, சந்திரசேனனோட தலை சூரியமலோட உடம்புல. வேதாளம் நிறுத்தி சிரிச்சு கேள்வி கேட்டது. மன்னா, சொல்லுங்க, அந்த பெண்ணின் உண்மையான கணவன் யார்? சூரியமலின் தலையா இல்ல சூரியமலின் உடம்பா? விக்ரமாதித்தன் சற்று யோசித்தார். பின்னர் உறுதியுடன் சொன்னார். ஒருவரின் அடையாளம் தலைதான். உடம்பு வேறாக இருக்கலாம். ஆனா உயிர், ஞாபகம், ஆன்மா எல்லாம் தலையில்தான் இருக்கும். அதனால சூரியமலின் தலையோடு இருக்கிறவர்தான் உண்மையான கணவன். வேதாளம் சிரித்தது. ஹாஹா மன்னா, நீ பேசக்கூடாதுன்னு சொன்னேன், ஆனா பேசிட்ட அப்படின்னு சொல்லி புயல் வேகத்தில திரும்ப அந்த மரத்துக்கு பறந்து போச்சு. ஆனா விக்ரமாதித்தன் தைரியம் கொண்டவர். அவர் சோர்வடையவில்லை. மீண்டும் மரத்தினை நோக்கி நடந்தார். வேதாளத்தை திரும்ப பிடிக்க வேண்டியதுதான். இதுதான் முதல் கதை முடிவு. நண்பர்களே, அடுத்த பாகத்தில் வேதாளம் இன்னொரு சிக்கலான புதிருடன் திரும்ப வருது. அது என்ன புதிரு தெரியுமா? அதை தெரிஞ்சிக்க நம்மளோட அடுத்த கதைய மறக்காமல் பாருங்க. தமிழ் ஸ்டோரி பாக்ஸ்ல மீண்டும் சந்திப்போம். நன்றி.